ஓம் நம சிவாய. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. என் அன்பு துலாம் ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அன்னைக்கு இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு மணிக்கு கும்பராசியிலிருந்து, அதாவது பூரட்டாதி மூன்றாம் பாதத்திலிருந்து மீன ராசியில உள்ள பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி என்ன மாற்றம் ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்றதை விட மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. இதுவரைக்கும் ஒரு பிடிப்பே இல்லாத வாழ்க்கையில, இதுவரைக்கும் ஒரு ஆர்வமே இல்லாத வாழ்க்கையில, இதுவரைக்கும் ஒரு அக்கறையே இல்லாத வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய உயரத்துக்கு உங்களை கொண்டு போய் வைக்க போகிறார் சனி பகவான். எல்லா கிரகங்களை விட அதிகமா பயப்படக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சனிதான். ஆனா சனி என்னதான் கோபக்காரரா இருந்தாலும் அவர் ஒரு நீதிமான, ஒரு நீதி அரசர். நம்ம எந்த குற்றம் செய்தாலும் அல்லது நமக்கு யார் என்ன துரோகம் செய்தாலும் காவல்துறையை நம்புறதை விட நம்ம நீதித்துறையை நம்புவோம். அந்த நீதி அரசராக விளங்கக்கூடியவர் தான் சனி பகவான். அதனால யாருக்கு வேணாலும் பயப்படலாம், ஆனா சனி பகவானுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த காலத்துல அநீதிக்கு, துரோகத்தால் நீங்க எளியவரா இருந்தாலும், உங்களை ஏமாத்தினவங்க யாரா இருந்தாலும், நீங்க ஏமாந்தது எதுவாக இருந்தாலும், நீங்க இழந்தது எதுவாக இருந்தாலும் இந்த காலத்துல மீட்டு கொடுக்க போகிறார் இந்த சனி பகவான். இருக்கிற கிரகத்திலேயே மிகவும் வலிமை உடையவர். அவர் ஒரு கர்மக்காரகர், தொழில்காரகர், ஆயுள்காரகர், இப்படி பல காரகத்துவத்தை கொண்டவர் சனி பகவான். அப்போ ஒரு ராசியில அதிகபட்சம் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்து ஏ முதல் இசட் வரைக்கும் எல்லாத்தையும் கத்து கொடுத்துட்டு போற ஒரு பெரிய குரு சனி பகவான் தான். அப்ப ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய தாக்கத்தை அவர் ஏற்படுத்துகிறார். அதனாலதான் எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனா உண்மையா என்னன்னா, யார் பயப்படணும்? தவறு செய்யறவங்க, குடும்பத்துக்கு துரோகம் செய்யறவங்க, ஏழை பாழையோட வயிற்றுல அடிக்கிறவங்க, உழைக்கிறவங்களை கஷ்டப்படுத்துறவங்க, இவங்கெல்லாம் தான் பயப்படணும். மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறவங்க, ஊர் அடிச்சு உலையில போடுறவங்க, உழைக்காம சொகுசா உட்கார்ந்துகிட்டு சாப்பிடுறவங்க, வேர்வை சிந்தாம ராஜ வாழ்க்கையை அனுபவிக்கிறவங்க, இது மாதிரி உள்ள கொடியவர்கள், கெட்ட எண்ண மனிதர்கள் தான் பயப்படணும். நாம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா யார் கஷ்டப்பட்டாலும் உடனே துடிக்கிற முதல் ஆத்மா நீங்க தான். குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைக்கிற ஒரு ஆத்மா நீங்க தான். நாம எவ்வளவு வேணாலும் கஷ்டப்படுவோம், எத்தனை மணி நேரம் வேணாலும் கஷ்டப்படுவோம், ஆனா நம்ம குடும்பத்துல இருக்கிற யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் கொண்ட ஒரே ஆத்மா நீங்க தான். எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போற, உங்களால முடிஞ்ச உதவி செய்யக்கூடிய ஒரு ஆத்மா நீங்க தான். அப்ப நீங்க ஏன் பயப்படணும்? இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டும் இல்ல, சனி பகவானுக்கு பிடிக்கிறது மாதிரி நடந்துட்டீங்க அப்படின்னா அவர் அள்ளி கொடுப்பார் பாருங்க. நீங்களே நினைச்சு பார்க்க மாட்டீங்க. அள்ளி கொடுத்துட்டார் அப்படின்னா அழியாத சொத்தாக நிலைச்சிருக்கும். அதுதான். ஏன் அப்படின்னா அவர் டக்குன்னு எடுத்து கொடுத்துட மாட்டார். அதுதான். அதாவது அவர் பார்வைக்கு உங்களுக்கு கொடுத்தே ஆகணுங்கிற கட்டாயம்லாம் இல்லை. இரண்டரை வருடங்கள் அணு அணுவாக சோதனை செய்து அந்த சோதனையை வெற்றிகரமாக்கி அந்த வெற்றியின் மூலியமாக கொடுக்கக்கூடிய அந்த சொத்து என்னைக்குமே அழியாது. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உங்களது சந்ததியினர் அனைவருமே அந்த சொத்தை ரொம்ப சந்தோஷமா அனுபவிப்பாங்க. அப்படி கிடைக்கக்கூடிய சொத்து யாராலன்னா அது சனி பகவானால் மட்டும்தான் கிடைக்கும். அப்ப அந்த சொத்துக்கு அவ்வளவு ஒரு சக்தி உள்ளது. அவ்வளவுதான். துலாம் ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாசத்துல ஆறாவது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ஆறாவது வீடு அப்படிங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம், அதாவது நோய், கடன், எதிரி, இந்த மூன்றையும் முக்கியமா சொல்லக்கூடிய இடம். இன்னும் சில விஷயங்களை சொல்லும், ஆனா முக்கியமா நம்ம வாழ்க்கையில கடன், நோய், எதிரியை சொல்லக்கூடிய இடம் இந்த ஆறாவது இடம். அந்த இடத்துல சனி வந்து அமருகிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு இடம் வாழ்க்கையில. பிரச்சனை அப்படின்னா இந்த மூணு விஷயத்துலதான் மிகப்பெரிய பிரச்சனை உருவாகும். அதுலதான் துன்பங்கள் எப்படி மீண்டு வர்றதுங்கிற ஒரு ஏக்கம், இது எல்லாமே. அதாவது கடன், நோய், எதிரி. ஒண்ணு கௌரவம் சம்பந்தப்பட்டது கடன், உயிர் சம்பந்தப்பட்டது நோய். அதுபோல எதிரி அப்படிங்கிறது வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை சம்பந்தப்பட்டது. அப்ப இந்த இடத்துல வந்து சனி பகவான் அமரும் போது இது ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சொல்கிறது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு அபரிதமா கொடுக்கிறது இந்த காலகட்டத்தில் இந்த சனி. இந்த இடத்துல இருக்கிற சனி அதுக்குண்டான நட்பு கிரகங்களை பயன்படுத்தி அது கூட இணைஞ்சு பல அதிர்ஷ்டங்களையும் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதுபோல எதிரிகளை ஒரு சரியான வலிமையோட எதிர்கொள்ள போறீங்க. போட்டியாளர்களுக்கு ஈடு கொடுக்க போறீங்க, ஈடு கொடுத்து சமாளிக்க போறீங்க. எதுலையுமே சரி, குடும்பத்தில் இருக்கிற எதிரிகள், தொழிலில் இருக்கிற எதிரிகள், வேலையில இருக்கிற எதிரிகள், சமூகத்துல அதாவது அரசியல், அரசு துறை, சேவை துறையில இருக்கிற எதிரிகள், இவங்களை எல்லாத்தையும் இந்த காலகட்டத்தில் அற்புதமா அருமையா சமாளிக்க போறீங்க. இந்த நேரத்துல நீங்க ஒரு ஒரு அழகான அற்புதமான ஒரு அரசியல்வாதியா, அது என்ன அழகான அற்புதமான அப்படின்னா துலாம் ராசிங்கிறது சுக்கிரன் அதிபதி, அழகு, ஆடம்பரம் இதையெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம். அதுக்கேற்றது மாதிரி ஒரு நல்ல அரசியல்வாதியாக, சமூக ஆர்வலர்களாக, ஒரு மருத்துவராக, உளவியலாளராக, ஆலோசகராக, சமூக சேவகராக, அதாவது அடுத்தவங்களுக்கு சேவை செய்யணும், உதவி செய்யணும், அது மாதிரியான தொழில் அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். உங்களுடைய விடாமுயற்சி, உங்களுடைய உறுதியான கடின உழைப்பு, இது எல்லாமே நோயை குணப்படுத்தும், எதிரிகளை விரட்டி அடிக்கும், கடன்களை ஈஸியா அடைக்க போறீங்க. கடன் அப்படின்னா பணக்கடன் மட்டும் இல்ல, நன்றி கடன், உதவி கடன், இப்படி இந்த மூன்று விஷயங்கள்லையும் ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இந்த மூன்று விஷயங்களால இது வரைக்கும் உங்களுக்கு தூக்கமே போயிருக்கும். நிம்மதியான வாழ்க்கையை இழந்திருப்பீங்க. வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல கௌரவத்தை இழந்திருப்பீங்க. பல துரோகங்களை அனுபவிச்சிருப்பீங்க. நண்பர்கள்லாம் எதிரிகளாக துரோகிகளாக மாறி இருப்பார்கள். பல இழப்புகளை சந்திச்சிருக்கலாம். தொழில் நஷ்டமா இருக்கும். வேலையை விட்டு வெளியில வந்திருப்பீங்க. வேலையில பல உள்ளடி வேலைகளை பார்த்திருப்பாங்க எதிரிகள். இதிலிருந்து மீண்டு திருப்பி பதிலடி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதாவது உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நடுவுல உங்களது செல்வாக்கு உயரப்போகிறது. சனி இதுக்கு முன்னாடி இரண்டரை ஆண்டுகள் பயங்கர மன உளைச்சலையும் மனக்கவலையையும் குழப்பத்தையும் கொண்டு வந்து கொடுத்திருப்பார். அதிலிருந்து வெளியில வர போறீங்க. ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார் சனி பகவான். தனிப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்கும், உறவுகள்ல சிக்கல் இருக்கும், கடன் பிரச்சனையை கௌரவத்தை பாழடிச்சிருக்கும். அதாவது நேரம் காலம் தெரியாம கடன் கொடுத்தவர்கள் வந்து அவமானப்படுத்தி இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா ஊரை விட்டு ஓடி எங்கெங்கேயோ வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பிலிருந்து மீண்டு ஒரு தைரியமா அந்த கடனை அடைக்கக்கூடிய காலகட்டம் இது. சுபகாரிய நிகழ்ச்சியெல்லாம் நடத்தக்கூடிய காலகட்டம். ரொம்ப நாளா பொருளாதார பிரச்சனையினால குடும்பத்துல சுபகாரியங்களே நடத்தாம வச்சிருப்பீங்க. அதிபதி தான் சுக்கிரன். கோடீஸ்வர ராசியில பிறந்துட்டு அதிபதியா சுக்கிரனை வச்சுக்கிட்டு ஆனா கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லணும். என்ன நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இன்னும் நல்ல நேரம் வரல அப்படின்னு தான் நினைக்கணும். இப்ப நல்ல நேரம் வந்திருக்கு, நல்ல நேரம் தொடங்கிடுச்சு, நல்ல நேரம் தொடங்கிடுச்சு அப்படின்னு இந்த குடுகுடுப்பாரவங்க சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான அமைப்பு இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்க எந்த செயல்ல இறங்கினாலும் ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். இனிமே நல்ல லாபத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். வேலையில இப்ப மதிக்க ஆரம்பிப்பாங்க. எதிரிகள்லாம் விலக ஆரம்பிப்பாங்க. பண வரவு எந்த பக்கத்துல இருந்து வருதுன்னே தெரியாது, திக்கு முக்காட வச்சிரும். உங்க குடும்பம் உங்களால பெயரையும் புகழையும் அடைய போகுது. அதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு. ஏன் அப்படின்னா, எப்படிங்க இவ்வளவு உறுதியா சொல்றீங்க அப்படின்னா, சனி பகவான் துலாம் ராசியில உச்சமாகிறார். அப்போ உச்சம்னா என்ன செய்வார்? உங்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்வார். நீங்க எதையெல்லாம் இழந்தீங்களோ நியாயப்படி அதையெல்லாம் மீட்டு கொடுப்பார். எதுக்குமே ஒரு நியாயம் வேணாமா அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த நியாயம் மட்டும் இருந்துருச்சு அப்படின்னா கவலையப்படாதீங்க. இந்த கோர்ட்ல உங்கள் பக்கம்தான் தீர்ப்பு வழங்கப்படும். ஏன்னா இது சனி பகவானின் கோர்ட்டு, மனிதர்களுடைய கோர்ட்டு இல்லை. பணம் கொடுத்தா போதும், தீர்ப்பை வாங்கிடலாம். இந்த சனி பகவானின் தீர்ப்பை யாராலும் வாங்க முடியாது. உங்களுக்கு சேர வேண்டியது கண்டிப்பா வந்து சேரும். ஆனா அதே நேரத்துல எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்காதீங்க. அடுத்தவங்களை நம்பாதீங்க. முக்கியமா அடுத்தவங்களை நம்பினீங்க அப்படின்னா அவங்க துரோகியாக மாறுவார்கள், எதிரியாக மாறுவார்கள். நம்பி ஏமாறும் காலகட்டம் இது. ஏமாந்தது போதும், அவர்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய காலகட்டம் இது. அதனால மறுபடியும் ஏமாறுவதற்கான முயற்சி யாரையும் நம்பாதீங்க. நம்பினீங்க அப்படின்னாலே ஏமாற்றம் தான். சட்டப்பூர்வமான விஷயங்கள்ல கவனமா இருங்க. அரசு, சட்டத்துறை இது மாதிரியான ஆவணங்கள்ல கவனமா இருங்க. வழக்குகள் வழக்குகள் உங்களுக்கு நியாயமா தீர்ப்பு வரும். உடல் நலத்தை கவனிச்சுக்கங்க. கொஞ்ச நாவது பிரச்சனை இந்த காலகட்டத்தில் காட்டும், பயப்பட வேண்டாம். மருத்துவரை உடனே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடம்ப சோதிச்சு பார்த்துட்டு விளக்கம் மட்டும் தெரிஞ்சுக்கங்க. அது மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். நேர்மறை எண்ணங்களை நீங்க கொண்டு வரணும். இதெல்லாம் முடியுமா, இதெல்லாம் தோத்துட்டோமே, இதுக்கு மேல ஒரு வாழ்க்கை இருக்கா, என்னத்தை வாழ்ந்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா மனசை அமைதியா வச்சுக்கணும். யோகா இல்லைன்னா தியானம் இல்லைன்னா அமைதியா இருக்கக்கூடிய கோவில், ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பூங்கா, இது மாதிரி போக வேண்டிய ஒரு அமைப்பு. இன்னும் சொல்ல போனா தெய்வத்துக்கிட்ட போயிட்டீங்க அப்படின்னா தெய்வம் பார்த்துக்கும். அந்த கோர்ட்ல சனி பகவான் நீதிபதியாக இருக்கிற கோர்ட்ல தெய்வங்கள் வக்கீலாக வாதாட போகும். உங்களுக்கு உங்க பக்கம் வாதாடுறதுக்கு தெய்வங்கள், நீங்க வணங்கக்கூடிய தெய்வங்கள், அதுவும் குலதெய்வம், குலதெய்வத்தை கெட்டியா பிடிச்சிங்க, குலதெய்வம் வாதாட போவாங்க. சிவாலய தரிசனமும் நவக்கிரகத்தில் சனி பகவானுடைய வழிபாடும், அது மாதிரி எள்ளெண்ணெய் தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய மனக்குழப்பமாக இருந்தாலும் ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஏழை பாழைகளுக்கு, நோயாளிகளுக்கு உதவி செய்யுங்க. இதுவே மன அமைதி, மன திருப்தி, பாசிட்டிவ் எனர்ஜி நீங்க செய்யற செயல்களுக்கு இதெல்லாமே கொடுக்கும். அது சனி பகவானுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். இவ்வளவு கஷ்டம் வரும்னு நான் நினைச்சே பார்க்கல, திடீர்னு நோய் வருது, திடீர்னு விபத்தாயிடுச்சு, திடீர்னு நஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு இந்த நேரத்தில் நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாமே சனி பகவானின் சோதனை அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு முறை திருநள்ளாருக்கு போயிட்டு வாங்க. ஏழரை சனி தொடங்குறதுக்கு முன்னாடி திருநள்ளாறு போயிட்டு மூலவராக இருக்கிற சிவபெருமானை வணங்கிட்டு அப்புறம் சனீஸ்வரன்ட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பார். சனி தொடர்பான பிரச்சனைகளையும் சனி தசை புத்தியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கண்டிப்பா அவர் தீர்த்து வைப்பார். ஏன்னா ஆசீர்வாதம் அவர்கிட்ட வாங்கிட்டு வந்துட்டோம். உங்களுக்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் அவர் பார்த்து பாருங்கிற மன நிம்மதி உங்களுக்கு ஏற்பட்டு விடும். அது மட்டும் இல்ல, சனி பகவானுடைய தெய்வம் எது தெரியுமா? அனுமான். அனுமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த சிவன் கோவிலுக்கு போனாலும் சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் அனுமான்ட்ட உங்களது குறைகளை சொல்லுங்க, உங்களது எதிரிகளை பத்தி சொல்லுங்க, உங்களது பிரச்சனைகளை பத்தி சொல்லுங்க, உங்களால எதெல்லாம் முடியலையோ அதெல்லாம் சொல்லுங்க. அவருடைய அந்த பார்வை கிடைச்சா போதும், எல்லா பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் துரோகங்களும் எதிரிகளும் முறியடிக்கப்படுவார்கள். இந்த இடத்துல அனுமானுக்கு அவ்வளவு வலிமை உண்டு. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த சனி பெயர்ச்சி வர்றதுனால முதல்ல நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் இங்க இந்த பயமே ஒரு மனுஷனை கொன்னுடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பயந்தவனுக்கு எந்த பக்கம் பார்த்தாலும் பேய் மாதிரியே இருக்குமா. அதுபோல ஏழரை சனி வந்துருச்சே அப்படின்னு பயந்தீங்க அப்படின்னா எது நடந்தாலும் உங்களுக்கு பயம் வரும். எந்த சம்பவம் நடந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனியால தான் நடக்குது அப்படிங்கிற எண்ணம் வரும். எந்த கஷ்டம் வந்தாலும் இந்த சனி பகவான் தான் காரணம் அப்படிங்கிற தோற்றம் உருவாகும். இந்த எண்ணங்களே அதிகமாகி அதிகமாகி எண்ணத்துக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு தெரியுமா? அது அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த எண்ணத்தை எல்லாம் விட்டுட்டு இந்த நான்கு விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கங்க. என்னுடைய குரு சொன்னாரு, சனி பகவான் அப்படின்னாலே இந்த நான்கு விஷயத்தை மனசுல வச்சு அதன்படி நடந்துக்கிட்டா போதும், எவ்வளவு பெரிய சனி காலத்திலையும் கடந்துடலாம், சனி பகவானுடைய ஆசையையும் அருளையும் நம்ம அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? நேர்மை, எளிமை, பொறுமை, தருமை, இந்த நான்கு விஷயத்திலையும் மனசுல வச்சுக்கிட்டு அதன்படி நடங்க. சனி பகவான் எவ்வளவு பெரிய பிரச்சனை கொடுத்தாலும் அவராகவே அதை சரி பண்ணிப்பார். அப்ப நேர்மைனா என்னன்னு தெரியும், எளிமைனா என்னன்னு தெரியும், பொறுமைனா என்னன்னு தெரியும். அதுனா தருமை. தருமை அப்படின்னா தர்மம், அவ்வளவுதான். நேர்மையா இருக்கிறது, சத்தியத்துக்கு கட்டுப்படுறது, எளிமையா இருக்கிறது, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஆடம்பரம் இல்லாம எளிமையா இருக்கிறது, எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் துன்ப காலம் வந்தாலும் பொறுமையா இருக்கிறது, அமைதி காக்கிறது, அதுபோல தருமை, தர்மம் செய்யறது. இந்த நான்கு விஷயம் இருந்தாலே போதும், சனி பகவானுடைய கடைக்கண் பார்வை கிடைச்சி அதனாலே நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதைத்தான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நான்கு விஷயத்தையும் கடைபிடிங்க. அது மட்டும் இல்ல, சனி ஒழுக்கம் கற்பிக்கும் ஒரு ஆசிரியர். அப்ப ஒழுக்கமா இருந்தாலே பல பிரச்சனைகள் தீர்ந்தது. உங்களுக்கு குறுக்கு வழிய ஒரு கிரகம் காட்டும், சட்டத்துக்கு புறம்பான பாதையை ஒரு கிரகம் காட்டும், பேராசையை ஒரு கிரகம் கொடுக்கும், துரோகம் செய்ய சொல்லும், துன்பம் செய்ய சொல்லும். இது எல்லாமே எந்த ஒரு கிரகம் இதெல்லாம் கொடுத்தாலும் அதை நீங்க செயல்படுத்துற காலகட்டத்தில் பல முறை உங்களை எச்சரிக்கும். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கும். அப்ப நீங்க அதை தவிர்த்து விடுறது நல்லது. அப்படி தவிர்க்கல அப்படின்னா பல பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தும். உறவுல விரிசல் வரும், தொழில நஷ்டம் வரும், திடீர் திடீர்னு விபத்து நடக்கும், சண்டை வரும், வழக்கு வரும், கௌரவம் பறிப்போகும், பேராசை தூண்டி சட்டத்துக்கு புறம்பா எதையாவது நம்மளை செய்ய வைக்கும். மனிதன் தெய்வமாவதும் மனிதன் மிருகமாவதும் இந்த சனி பகவானால் மட்டும்தான். பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா, ஆட்டி வைத்த மிருகம் இன்று அடங்கி விட்டதடா, அமைதி தெய்வம் முழு மனதில் கோயில் கொண்டதடா, சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா, நாளும் நடந்து முடிந்த பின்னே நல்லது கெட்டதும் தெரிந்ததடா, சட்டி சுட்டதடா, கை விட்டதடா. இப்படி நிறைய சோதனைகளை கொடுத்து மனிதனை தெய்வமாக்குவதும் மனிதனை மிருகமாக்குவதும் இந்த சனி பகவான் தான். எவ்வளவு அற்புதமான பாட்டு. மிருகமாக்கும், அப்புறம் தெய்வமாக்கும், அப்புறம் அமைதியை தேட வைக்கும், ஞானத்தை கொடுக்கும். இதையெல்லாமே கொடுத்து பாடத்தை சொல்லிக் கொடுப்பவர் சனி பகவான். ஆண்டியையும் அரசனாக்கக்கூடிய காலகட்டம் இது உங்களுக்கு. அப்ப ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதையுமே உழைப்பால நம்ம அடையணுங்கிற கொள்கையை வகுத்துக்கணும். இந்த காலகட்டத்தில் தொழில், வேலை, தனிப்பட்ட வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் கவனிச்சுக்கிட்டே இருப்பார். இதிலெல்லாம் அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது மாதிரி செய்யறீங்க அப்படின்னா பணத்தை அள்ளி கொடுப்பார். அவர் மாதிரி அள்ளி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்கலாம், ஆனா ஆடம்பரமா தொடங்கக்கூடாது. நீங்க தொடங்குறது யாருக்குமே தெரியக்கூடாது. அப்படி தொழில் தொடங்கலாம். அப்படி ஆடம்பரம் இல்லாம தொழில் தொடங்கினீங்க அப்படின்னா எல்லா நன்மைகளையும் யோகங்களையும் அள்ளி கொடுப்பார். இப்ப துலாம் ராசிக்கு எத்தனை சதவிகிதம் நல்லது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது சதவிகிதம், அறுபது சதவிகிதம், எழுபது சதவிகிதம்லாம் இல்ல, தொண்ணூறு சதவிகிதம் துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இது. நீங்க நினைச்சே பார்க்க முடியாத ஒரு டைம். ஏன்னா சனி பகவான் உங்க ராசியில தான் உச்சமாகி இருக்கிறார். நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா மாறப்போகுது. அப்புறம் நினைப்பீங்க, நம்ம அலட்சியமா விட்டுட்டோம், இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்ல பலன் கிடைச்சிருக்குமே அப்படின்னு அப்புறம் யோசிப்பீங்க. அந்த யோசிக்கிற அளவுக்கு வச்சுக்காதீங்க. முழு மூச்சா முழு திறமையையும் இப்போ வெளிப்படுத்துங்க. இது உங்களுக்கான நேரம், உங்களுக்கான களம், உங்களுக்கான போர். இங்க எந்த அளவுக்கு போராடி கஷ்டப்பட்டு உழைச்சி வெற்றி பெறுகிறீர்களோ இது வாழ்க்கை முழுவதும் நிலைச்சு நிற்கும். இந்த வெற்றி, அந்த கொடி இறங்கவே இறங்காது, பறந்துகிட்டே இருக்கும். உங்களது புகழ் கொடி, செல்வ கொடி. அடுத்தது சனி பகவானுடைய பார்வை இடத்தை பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான இடத்துல பார்க்கிறார். உங்களது எட்டாம் வீட்டை பார்க்கிறார் மூன்றாம் பார்வையாக. எட்டாம் வீடு அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். ஆயுளுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா சனி பகவான் உச்சம், உங்களுக்கு கவலையப்பட வேண்டியதில்லை. சனி பகவான்கிறவர் கர்மக்காரகர், ஆயுள்காரகர். உங்க இடத்துல அவர் உச்சம் பெற்று உங்களை ஏதாவது செய்வாரா? செய்ய மாட்டார். அதனால தைரியமா முயற்சி பண்ணுங்க, தைரியமா என்ஜாய் பண்ணுங்க வாழ்க்கையை, தைரியமா எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்யுங்க. இந்த எட்டாம் வீடு வீடு, வாகனம், மனை இதையெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு. அனுகூலம் உண்டு. மீடியா துறையில இருக்கிறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க, ஆயக்கலை அறுபத்தி நான்கு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த கலையில இருக்கிறவங்க உண்மையா உங்க திறமைகளை வெளிப்படுத்துனீங்க அல்ல வெளிப்படுத்துவீங்க இந்த காலகட்டத்தில். அப்படி வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா வெகு நாட்களுக்கு பிறகு பெரிய ஒரு வாய்ப்பை, பெரிய ஒரு முன்னேற்றத்தை, பெரிய ஒரு வளர்ச்சியை உங்களால் அடைய முடியும். தயவு செஞ்சு அலட்சியப்படுத்தாதீங்க. இதெல்லாம் உங்களுக்காகவே வரக்கூடிய காலம் இந்த இரண்டரை ஆண்டுகள் அப்படிங்கிறது. புதனுடைய நட்சத்திரத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில வெளிநாட்டுக்கு போகலாம், இல்லைன்னா இங்க இருந்துகிட்டே வெளிநாட்டுடைய ஏற்றுமதி இறக்குமதி பொருட்கள் இப்படி தொடர்பு கிடைக்கும். அதன் மூலியமா அபரிதமான வருமானம் கிடைக்கும். அப்ப சொல்லுவீங்க, வெளிநாட்டு பணத்தை நான் இங்க இருந்தே சம்பாதிக்கிறேன், இது வெளிநாட்டு வருமானம்டா அப்படின்ட்டு. அதுபோல உத்தியோகம், வேலை வாய்ப்பு, வெளிநாட்டுல போய் வியாபாரம் செய்யறது, இது எல்லாமே அங்க கிடைக்கும் உங்களுக்கு. அதுபோல முதலீட்டிற்கான காலகட்டம் இது. தொண்ணூறு சதவிகிதம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு மூன்று ராசிக்கு தான் இந்த தொண்ணூறு சதவிகிதம், தொண்ணூறு தொண்ணூத்தைந்து இது கிடைச்சிருக்கிறது இந்த சனி பயிற்சினால. அது எந்தெந்த ராசி அப்படின்னா ரிஷப ராசி, துலாம் ராசி, மகர ராசி, இன்னொன்று நான்காவது ராசியாக கடக ராசி. இந்த நான்கு ராசிக்கு தான் ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த நான்கு ராசியில உங்கள் ராசியும் ஒன்று. தயவு செஞ்சு அலட்சியப்படுத்தாதீங்க. இது வரைக்கும் நிறைய கேட்டிருப்பீங்க. நேற்று ஒரு நண்பரை பார்த்தேன், என்னங்க ஆகா ஓஹோன்னு எல்லாருமே சொல்றாங்க, ஆனா எங்க வாழ்க்கைய தலைகீழா போயிட்டு இருக்கு, கடன் பிரச்சனை பயங்கரமா இருக்கு, எல்லாம் பொய் தான் சொல்றீங்களா அப்படின்னாங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தாரு செல்லுல, ஒன்னொன்னா காட்டுறாரு எல்லாருடைய பேச்சையும். அந்த தம்ப்நெயில்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம ஸ்கிரீன்ல தெரிகிற முதல் இது. அடுத்தது பணம் கோடி கோடியாக கொட்ட போகிறது அப்படிங்கிற தலைப்பு, மூட்டையில பணத்தை அள்ள போறீங்க அப்படிங்கிற தலைப்பு, வெற்றி வாகை சூடுவீர்கள் அப்படிங்கிற தலைப்பு, ராஜ வாழ்க்கை நம்மளுடைய முன்னாடி உள்ள தலைப்பு. என்னங்க இப்படிலாம் எழுதி வச்சிருக்கீங்க, எல்லாருமே நீங்க உண்மையை சொல்றீங்களா பொய் சொல்றீங்களா, நீங்க சொல்றதுக்கும் இங்க நடக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லையே அப்படின்னாரு. நான் சொன்னேன், இப்படிலாம் ஒரு அமைப்பு இருக்கு, இது ஒரு முப்பது நாற்பது பெர்சன்டேஜ் தான் நடக்கும், அதுவும் முயற்சி பண்ணா, அதுவும் சனி பகவானுடைய, இப்ப நம்ம சனி பகவானை பத்தி பேசிட்டு இருக்கோம், அந்த பயிற்சி பத்தி பேசிட்டு இருக்கோம், அவருடைய அந்த பலன் எப்படி அமைதோ அதை பொறுத்து தான் யோகம் கிடைக்கும், நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி நடக்கும். ஆனா உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்துருவாங்க, அதுல பார்த்து சொல்றேன் கரெக்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப ஆஹா ஓஹோன்னு சொல்லியிருந்தாலும் ஏன் இதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தாலும் நம்பிக்கை வராது. அந்த நம்பிக்கை வராதுனாலே அலட்சியப்படுத்திட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய வாய்ப்பை மிஸ் பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால துலாம் ராசிக்கு இந்த மூன்றாவது பார்வையாக எட்டாம் வீட்டில் விழறதும் ஒரு நல்ல அமைப்பு, நல்ல வாய்ப்பு. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தொடங்குறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுங்க, அதுக்கான முயற்சியை, அதுக்கான திறமையை வளர்த்துக்குங்க. அகலக்கால் வைக்காதீங்க. யோசிச்சு சிந்திச்சு பக்குவமா எது வரைக்கும் நம்மளுடைய செயல்பாடு இருக்கணும், எது வரைக்கும் நமக்கு லாபம் கிடைக்கணும், எது வரைக்கும் நம்ம ஒர்க் பண்ணணும், உழைக்கணும், இதெல்லாம் ஒரு கால வரையறை அமைச்சுக்கிட்டு தொடங்குனீங்க அப்படின்னா இதெல்லாம் என்னங்க கஷ்டம், பறந்துடும், தூளாயிடும் அந்த கஷ்டம். அடுத்தது ஏழாம் பார்வையாக பன்னிரெண்டாம் வீட்டில் விழுகிறது சனி பகவானுடைய பார்வை. ஏழாம் வீடு அப்படிங்கிறது அயன சயன விரய போக மோட்சஸ்தானம். அப்படின்னா என்னன்னா நல்ல தூக்கம், நல்ல பயணம், சம்பாரிச்சதை நமக்காக செலவு பண்றது. அதாவது சேர்த்து வச்சுக்கிட்டே இல்லாம நம்முடைய சந்ததியினருக்கு கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு அதை நம்ம வாழ்ற வாழ்க்கையிலே செலவு பண்றது, நம்முடைய சுகத்துக்காக, சந்தோஷத்துக்காக. அடுத்தது போகம், எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு, அதாவது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு பிறவி கடனை அடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்ற இடம். மோட்சம், இன்னும் அதிக ஆசைப்பட்டு சம்பாதிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணலாம், இது போதும், இதுக்கு மேல எனக்கு எதானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்ல, அந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறிடுவீங்க. நான் நினைச்சதை சாதிச்சுட்டேன், நினைச்சதை அடைஞ்சிட்டேன், நினைச்சதை சம்பாரிச்சிட்டேன், அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இது. நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனா சனி நின்ற வீடும் சனி பார்க்கிற வீடும் கொஞ்சம் தாமதமா நடக்கும் அந்த செயல்கள். ஆனா நிச்சயம் ஒரு நாள் நல்ல பலனை இறுதியாக கொடுக்கும், உறுதியாக கொடுக்கும். இதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா பனிரெண்டு ராசி கட்டத்தையும் சுத்தி வர்றதுக்கு சனி பகவான் எடுத்துக்கக்கூடிய காலகட்டம் முப்பது ஆண்டுகள். அதனாலதான் அவருக்கு பெயர் மந்தன் அப்படின்னு பெயர். ஆனா அதுல முக்கியமான என்ன விஷயம்னா சனி பகவான் உங்கள் ராசியில உச்சமடைகிறாரு. தொட்டவை எல்லாத்துலயும் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி, நல்ல சுக பலன்களையும் அடைய முடியும். நூத்துக்கு நூறுல நூத்துக்கு இருநூறு அனுகூல பலன்களை அடைவீங்க. பெரிய அதிர்ஷ்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு நாள். உங்களுடைய வாழ்க்கையிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு மறக்க முடியாத ஆண்டாக, பெரிய அதிர்ஷ்டமான ஆண்டாக இருக்கும். இதை நீங்க எத்தனை வருஷம் கழிச்சியா இருந்தாலும் சொல்லுவீங்க, இந்த ஆண்டை மறக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு ஆண்டு. வேலை, கடன், தொழில் இது தொடர்பான எல்லா பிரச்சனையும் தீர்ந்து வியாபாரம், தொழில நல்ல லாபம் கிடைச்சி, சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைச்சி ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழத் தொடங்குவீர்கள். இன்னும் சொல்ல போனால் ராஜயோகத்தை கொடுக்க போகிறார் சனி பகவான். இனி உங்களை யாராலையும் அடிச்சுக்கவே முடியாது. எதிரிகள்லாம் நடுங்கி இருப்பாங்க. நிறைய பேர் போட்டி பொறாமையில வளருவாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக சனி பகவான் பார்த்துப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய தோல்விகளை பார்த்துருப்பீங்க, வம்பு வழக்குகளை பார்த்துருப்பீங்க, இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க, நோய் கடனை பார்த்துருப்பீங்க. அந்த தொல்லையெல்லாம் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் சந்திச்சாலும் அதிலிருந்து வெற்றி வாகை சூடுவீர்கள் இந்த காலகட்டத்தில். அதுபோல சனி பகவான் பத்தாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். முயற்சி ஸ்தானம், சுய முயற்சி ஸ்தானத்துல சனி பகவான் வந்தா எல்லாருடைய யோசனை கேட்டோம், அடுத்தவங்க சொல்படி கேட்டு நீங்க நடக்க மாட்டீங்க. உங்களது சொந்த திறமையால வேலையிலையும் தொழிலையும் வளருவீங்க. சுய முயற்சி ஸ்தானத்துல சனி பகவான் பார்க்கிறார். அப்ப எந்த தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் ஒரு மேனேஜராக, ஒரு டீம் லீடராக இனிமே வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. உங்களது புத்தி சரியா வேலை செய்யும். நீங்க என்ன சொன்னாலும் அதை கேட்பாங்க. நீங்க அவசர முடிவுகளை மட்டும் அந்த காலகட்டத்தில் எடுக்காதீங்க. ஆனா எடுக்க மாட்டீங்க. ஏன்னா இங்க பொறுமையாக தான் யோசிக்கக்கூடிய அமைப்பு. யாராவது அவசரமாக ஒரு ஐடியா கேட்டால் உங்கள் அலுவலகத்திலேயோ தொழிலையோ உடனே சொல்லாதீங்க. ஆனால் சொல்ல மாட்டீங்க, சனி பகவான் பார்க்குறாரு. அப்போ இந்த காலகட்டத்தில் நிதானம், கவனம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். கவனமாக சிந்திப்பீங்க, நிறைய நேரம் எடுத்துப்பீங்க, ஆனால் சரியான முடிவை எடுப்பீர்கள். இதுதான் பெரிய ப்ளஸ். அப்போ நீங்கள் சிந்தித்து செயல்படக்கூடிய அந்த முடிவெடுக்கிற சக்தி இருக்குல்ல, மிக அபாரமாக இருக்கும். அதன் மூலயமா கிடைக்கக்கூடிய வெற்றி பெருசாக இருக்கும். நீங்கள் எது சொன்னாலும் இனிமேல் கேட்பாங்க உங்களை சார்ந்தவர்கள். நீங்கள் எதில் வேணாலும் இதை பொருத்தி பார்த்துக்குங்க. குடும்பம், வேலை, தொழில், அரசியல், அரசுத்துறை, சட்டத்துறை, இராணுவம், காவல்துறை, அதிகார வர்க்கத்தில் உள்ள யாராக இருந்தாலும் நீங்கள் பேசினா கேட்பாங்க. இனிமே சுய முயற்சி ஸ்தானம், கடின உழைப்பு, இதனால வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அதே நேரத்தில் உங்களது வெற்றி உங்களை இன்னொரு பாதைக்கு கொண்டு போகும். அடுத்தவங்க கண்ணுக்கு கொஞ்சம் அகங்காரம், கொஞ்சம் ஆணவம், கொஞ்சம் திமிர் இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிறது மாதிரி பார்வைக்கு தோணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மன உளைச்சல், டென்ஷன், அதிக வேலையை தலையில போட்டுக்கிறதுனால ஏதாவது பழக்கத்துக்கு அடிமையாகுவீங்க. குடிப்பழக்கத்துக்கு, புகைப்பிடிக்கும் பழக்கத்துக்கு, இது மாதிரியான பழக்கத்துக்கு ஆளாகி நுரையீரலை பாதிக்கக்கூடிய பழக்கம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். தேவையற்ற மன உளைச்சல், யார்ட்டையாவது வாக்குவாதம். ஏன்னா உங்களது வளர்ச்சி அதிகமாக அதிகமாக போட்டிகளும் அதிகமாகும், எதிரிகளும் அதிகமாவார்கள். அந்த இடத்துல எச்சரிக்கையா இருக்கணும். யாருக்கிட்டையும் வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. மது அந்த பக்கமே எட்டி பார்க்காதீங்க. அசைவ உணவுகளை, அதாவது சனிக்கிழமை சாப்பிடாதீங்க. நேர்மறை எண்ணங்களை அதிகமாக வளர்த்துக்குங்க. நம்ம சொல்ல போற அந்த பரிகாரம் நீங்க செஞ்சாலும் சரி, உங்க குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் செஞ்சாலும் சரி, நீங்க பெண்களாக இருந்தால் நீங்க செய்யுங்க. நீங்க ஆண்களாக இருந்தால் மனைவியையோ சகோதரியையோ அம்மா இந்த மாதிரி உள்ளவங்கள இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லுங்க. ஒரு அற்புதமான பரிகாரம். நான் சொன்ன அந்த நான்கு விஷயத்த மனசில் வச்சுங்க. கடைசியா சொல்றேன், நேர்மை, எளிமை, பொறுமை, தருமை. தருமைங்கிற தர்மம். இந்த நான்கு விஷயத்தையும் கடைபிடிச்சிங்க அப்படின்னா சனி பகவான் சந்தோஷத்தோட ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். சரி, பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு எளிய பரிகாரம் வீட்டில் யார் வேணாலும் செய்யலாம். சனிக்கிழமை தானம் செய்யுங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை தானம் செய்யுங்க. சாஸ்திரப்படி சனிக்கிழமை அன்னைக்கு ஏழைகளுக்கு கருப்பு குடை அல்லது போர்வை, உளுந்து தானியம் அல்லது நல்லெண்ணெய் இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க, தானமாக செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவானுடைய ஆசி கிடைக்கும். அதுபோல கருப்பு எள், காலணி, செருப்பு வாங்கி கொடுங்க. தூய்மை பணியாளர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் உங்களால முடிஞ்ச உதவி, ஒரு பணமோ பொருளோ உடையோ அவங்க சந்தோஷப்படுற அளவுக்கு ஏதாவது எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா சனி பகவான் ரொம்ப சந்தோஷப்படுவார். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்துவார். ஒவ்வொரு நிமிஷத்திலையும் மாற்றத்தை உருவாக்குவார். அவ்வளவு பெரிய பரிகாரம் அது. நான் ரொம்ப பிடிக்கும். இல்லை இதெல்லாம் எங்களால் முடியாது, தானம் செய்யற அளவுக்கு எங்கள் சூழ்நிலை இல்லை அப்படின்னா செலவே இல்லாத ஒரு சில பரிகாரம். அன்னதானம் செய்யறது, புண்ணியம் செய்யறது, ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறது, இதெல்லாம் பெரிய புண்ணியம். இதெல்லாம் யாரால செய்ய முடியும்? வசதி படைச்சவங்களால தான் செய்ய முடியும், ஏழையால செய்ய முடியாது. அப்ப ஏழையும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்யலாம் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஈஸியா பச்சரிசி மாவால கோலம் போடுங்க வீட்டு வாசல்ல. அது எப்படி இவ்வளவு பெரிய பரிகாரமா ஆகும் அப்படின்னா, கோலம் போட்டாலே ஆயிரக்கணக்கான எறும்புகள் சாப்பிடும். லட்சக்கணக்கான எறும்புகள் சேர்ந்து அதை ஒரு ஆறு மாசத்துக்கு வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது உயிர் அப்படிங்கிற கணக்குல ஆயிரம் பேருக்கு உதவி செய்யறதை விட இது பெரிய தானம். அதனாலதான் ஆயிரம் பேருக்கு உணவளித்த மகிழ்ச்சி, ஆன்ம திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் அவ்வளவு சந்தோஷப்படுவார். உன்னிலும் என்னிலும் இருக்கும் ஈசன் ஈயரும் உடலிலும் இருக்கிறான் அப்படிங்கறத நீங்க மனசுல வச்சுக்கணும். ஆயிரம் உயிர்களுக்கு உணவளித்தால் மகிழ்ச்சி அடைவது ஈசனும் அந்த சனீஸ்வரனும். அந்த சந்தோஷம் உங்களுக்கு அவ்வளவு கிடைக்கும். சரி, தினமும் எங்களால பச்சரிசிலாம் அரைச்சி கோலம் போட முடியுமா அப்படிங்கிற கஷ்டம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா, ஒன்று தினமும் அரைச்சி கோலம் போடணும், இல்லைன்னா அதற்கு ஈடான கொஞ்சம் செலவு. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Goodbaby nine zero four three six double eight six two six. எங்களை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா பச்சரிசி கோலமாவு கட்டி, பச்சை கற்பூரம், தசாங்கம், இப்படி ஒன்பது விதமான பூஜைக்குரிய பொருட்களை கலந்து தயாரிக்கிறாங்க. உங்களுக்கு கஷ்டமே வேண்டியதில்லை. அதில் ஒரு கிலோ வாங்கிட்டு நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணலாம். அந்த கட்டி எடுத்து தண்ணியில் நனைச்சி கோலம் போட்டால் போதும். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி பூஜை பொருட்கள் நிறைய அவங்கள்ட்ட இருக்குது. எல்லாமே தரமான சுத்தமான பூஜை பொருட்கள், இயற்கையான பொருட்களை வச்சு தயாரிக்கிற பொருட்கள். நெய் இருக்குது, பஞ்சகாவியத்தில் செஞ்ச பஞ்சகாவிய விளக்கு, அகர்பத்தி, சாம்பிராணி, அது மாதிரி தீப எண்ணெய்கள், திருநீர், விபூதி, இப்படி பலவிதமான பூஜை பொருட்கள் இருக்குது. பச்சை கற்பூரம் இருக்குது, அகர்பத்தி, வாசனையான அகர்பத்தி எல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்துங்க. ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை இந்த மந்திரத்தோட செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். அந்த கோலம் போடும்போது பச்சரிசி மாவால தினமும் காலையில ஒரு அஞ்சரை டு ஆறரை மணிக்குள்ள குளிச்சுட்டு மங்களகரமா அந்த பச்சரிசி மாவை அரைச்சி கோலம் போடும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மிகப்பெரிய மந்திரம், சனி பகவானுக்குரிய மந்திரம். நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் அப்படிங்கிற அந்த மந்திரம். சரி, உச்சரிக்க முடியல உங்களால் அப்படின்னா தமிழ்ல சொல்லுங்க. ஸ்கிரீன்ல இருக்கு பாத்துங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி அந்த கோலம் போட்டாலே பலாயிரம் பேருக்கு அன்னதானம் செஞ்ச புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும், சனி பகவானுடைய அருளும் கிடைக்கும், வீட்டுல லட்சுமி கடாட்சமும் கிடைக்கும். கோபத்தோட வர்றவங்க அமைதி காப்பாங்க. கடங்காரன் வந்தாலும் சரி, சண்டைக்காரன் வந்தாலும் சரி, கந்திஷ்டியோட ஒருத்தன் வந்தாலும் சரி, அவங்களுடைய கந்திஷ்டெல்லாம் பறிபோகும். வீட்டுல நிம்மதியும் சந்தோஷமும் ஆட்கொள்ளும், கெட்ட சக்தி எல்லாமே போயிடும். இப்படி ஒரு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது இந்த கோலம் போடுறது. ஆனா சிம்பிள், எளிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சு சனி பகவானுடைய ஆசையையும் அருளையும் பெறுங்கள் அப்படின்னு வாழ்த்தி, முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை. இந்த சனி பகவானுடைய ஆசையை பெறணும் அப்படின்னா நேர்மையா உழைங்க, கஷ்டப்படுங்க, கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.